ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. நாளைய தினம் அட்சய திருதியை எல்லோராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அல்ல அல்ல குறையாத செல்வங்களை தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அன்றைய தினம் நம்ம என்னெல்லாம் வாங்குகிறோமோ அது எல்லாமே பெருகிக்கிட்டே போகக்கூடிய ஒரு நாள். பொதுவாக அட்சய திருதியைனா தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு இந்நாளில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பெரும் எண்ணமே இருக்குது. ஆனால் அட்சய திருதியை என்னைக்கு தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா, வெள்ளி மட்டும்தான் வாங்கணுமா, என்னெல்லாம் வேறு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும், மகாலட்சுமி தாயார் நம்மளோட இல்லத்தில் பரிபூரணமாக வாசம் செய்வார், என்னென்ன பொருட்கள் வாங்கினாலே நமக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றியும், அட்சய திருதியைனா என்ன, அட்சய திருதியை எப்படி உண்டாச்சு அப்படிங்கிறத பற்றியும், அட்சய திருதியையோட சிறப்புகள் என்ன, நன்மைகள் என்ன, அன்னைக்கு என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒவ்வொன்றத்தையும் நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவில் நம்ம அட்சய திருதியையோட வரலாறையும் நன்மைகளையும் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்ச பாண்டவர்களை தன் தாய் மாமன் சகுனியோட உதவியோட துரியோதனன் சூதாட்டத்தில் தோற்கடிச்சான். இதனால் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொள்ள நேர்ந்தது. அந்த நேரத்தில் அவங்க திரௌபதியோட அஸ்தினாபுரத்திலிருந்து வடக்கு நோக்கி யாத்திரையை தொடங்கினாங்க. அப்போது இந்திராதி தேவர்களும் வேதம் ஓதும் அந்தணர்களும் மற்றும் அவர்கள் மீது பற்று கொண்ட அனைத்து மக்களுமே அவர்களை பின்தொடர்ந்து வனவாசம் செல்ல தயாரானாங்க. எவ்வளவோ தருமன் தன் பின்னால் வர வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டும் அவர் மீது கொண்ட அதீத பற்றுனால அனைவருமே தொடர்ந்து வனவாசம் செல்றதுக்கு தயாரானாங்க. அப்போது தருமருக்கு ஒரு காரியம் மனதை ரொம்பவும் நெருடிச்சான். சன்னியாசிகளும் அந்தணர்களும் உறவினர்களாகட்டும் தன்னை பின்தொடர்ந்து வரக்கூடியவங்களோட பசியை போக்க வேண்டியது தன்னோட கடமை. தர்ம சாஸ்திரத்துப்படி அப்படி செய்யலை அப்படின்னு சொன்னால் அது பெரும் பாவம் அப்படிங்கிறதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த காட்டில் நம்ம எப்படி இவங்களுக்கெல்லாம் அன்னமிடுறது, அவங்களோட பசியை போக்குறது அப்படின்னு ரொம்பவும் மன கலக்கத்துக்கு உண்டாயிருக்காரு. அப்போது சவுனகருங்கிற மகாமுனிவர் அங்கே தர்மரை நோக்கி, தவம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம், தவத்தால் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. அதனால் நீ சூரிய பகவானை நோக்கி தவம் இருந்தேன்னா சூரிய பகவான் மக்களோட பசியை போக்கக்கூடிய பெரும் ஆற்றல் கொண்ட உனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தர்மர் சூரிய பகவானை நோக்கி கடும் தவம் இருந்திருக்காரு. தர்மரை தவத்தினால மகிழ்ந்த சூரிய பகவான் தருமனுக்கு அட்சய பாத்திரத்தை வழங்கியிருக்காரு. அந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது அந்த பாத்திரத்தில் எதை இட்டாலும் அது பல மடங்கு பெருகிக்கிட்டே போகும். அந்த பாத்திரத்தில் சமையல் செய்தாலும் அந்த உணவு அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திரௌபதி கடைசியாக அதில் இருக்கக்கூடிய அன்னத்தை சாப்பிட்டு கழுவி கவிழ்த்து வைக்கிற வரைக்கும் அதில் அன்னம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வரமாக சூரிய பகவான் தர்மருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்சய பாத்திரத்தை கொண்டு தன்னை நாடி தன் பின்தொடர்ந்து வந்த அனைவருக்கும் பசியாற்றி தானம் செய்த அந்த பெரும் புண்ணிய நாள் தான் அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடப்படுது. அட்சயம் அப்படின்னா அளவில்லாதது, அல்ல அல்ல குறையாதது அப்படிங்கிறது பொருள்.
பொங்கி பெருகக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால தான் தங்கம், வெள்ளி மற்றும் பல பொருட்களை வாங்குறாங்க. அட்சய திருதியை அப்படின்னாலே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணுங்கிறது தான் எல்லோரோட மனசுலையும் ஞாபகம் வரும். அட்சய திருதியை அப்படிங்கிறது தானத்திற்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அன்றைய தினம் தான தர்மங்கள், அதாவது ஏழைகளுக்கு உண்மையாகவே கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம தானம் செய்கிறது மூலயமா நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பின்தொடர்ந்து வரக்கூடிய பல நூறு சந்ததிகளுக்கும் பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். என்னென்ன தானங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத தனி பதிவாக பார்க்கலாம். இன்னும் அட்சய திருதியைக்கு நிறைய சிறப்புகளும் இருக்குது. அன்றைய தினத்தில் சிறப்பு வாய்ந்த என்னென்ன புராண வரலாறு நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் தனி பதிவாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.